கரெக்டா இருக்கா சின்ன பொண்ணு?
ஆ, சரியா இருக்குங்கக்கா.
சின்ன பொண்ணு, இன்னும் கொஞ்ச நேரத்துல பரிசம் போட்டு உன்னை கூட்டிட்டு போயிருவாங்க. அங்க போறேன்னு சொல்லிட்டு அழுகாத, சரியா? நீ அழறத பார்த்து அம்மாவும் அழுவாங்க, மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. ஆ?
ம், சரிக்கா.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன். போற வீட்டில் குடும்பம் அப்படி இப்படின்னு எல்லா விஷயமாவும் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் நமக்கு உடம்பு முடியலன்னா கூட நம்ம அம்மாவோ அப்பாவோ ஏதோ பார்த்து பண்ணுவாங்க. ஆனால் போகிற வீட்டில் அப்படி இருக்காது. எப்படி இருந்தாலும் நம்ம தான் அனுசரித்து போகணும். அப்போ தான் குடும்பத்தை கொண்டு போக முடியும். அதை விட்டுட்டு சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம பெருசாக பார்த்தோன்னு வச்சுக்கவே, அதுக்கப்புறம் வாழ்க்கை வாழ்க்கையாகவே இருக்காது. எந்த ஒரு விஷயம் உன் குடும்பத்தில் நடந்தாலும் அம்மா கிட்ட சொல்கிறதோ இல்லை வேற எங்கிட்டாவது சொல்கிறதோ அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் சொன்னா இவங்களும் வருத்தப்படுவாங்க. பின்னாடி பக்கத்தில் இருக்க வேணும் அதை இதுன்னு சொல்லி ஏற்றி விட்டு குடும்பத்தையே பிரிக்க தான் பார்ப்பாங்க. அதனால யாரையும் இந்த உலகத்தில் நல்லவன் நம்பாத. உனக்குள்ள விஷயம் அது உனக்குள்ளதான் இருக்கணும். மூணு செவத்துக்குள்ள எந்த விஷயமா இருந்தாலும் பேசி முடிச்சுக்கணும்.
ம், சரிக்கா.
உங்க அம்மாவும் உன் தம்பியும் உன்னை நம்பி இருக்காங்க. நீ இப்போ ஒரு வசதியான வீட்டுக்கு போற, அவங்களையும் கைவிட்டுறாம பார்த்துக்கணும், சரியா?
ம், சரிங்கக்கா.
இங்க இருந்து நீ நல்ல பேர் வாங்கினது பெருசில்ல சின்ன பொண்ணு. போற வீட்டில் நல்ல பேர் வாங்கணும். அப்பதான் அவங்க சொல்லணும், பிள்ளைய அருமையா வளர்த்துருக்காங்க, காசு பணம் இல்லைனாலும் அம்புட்டு கஷ்டத்துலயும் இப்படி நல்லா வளர்த்துருக்காங்கன்னு சொல்லணும். ம்.
ம், சரிங்கக்கா.
என்னம்மா கிளம்பியாச்சா? ஆ, கிளம்பியாச்சுக்கா. பரிசம் போறதுக்கு சபையில எல்லாம் வந்துட்டாங்கம்மா. பொண்ணு அழைச்சிட்டு வர சொல்றாங்க, கூட்டிட்டு வா. ஆ, வாங்கக்கா, நீங்க போங்க. சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும், சரியா? வா.
ம், சரிக்கா.
வாமா வா. வந்தவங்க எல்லாத்தையும் வாங்கன்னு சொல்லுமா.
வாங்க.
என்ன எல்லாரும் இருக்காங்க, அவரை மட்டும் காணோம், எங்க போயிருப்பாங்க? வாங்க, வந்து தட்டு வாங்கிக்கோங்க. இந்த சேலையை கட்டிட்டு தான் பரிசம் போடணும். ஐயோ, நானுங்களா? அத்தை, எம்மாடி, நானும் வாங்கக்கூடாதுமா. இந்த ஒரு நிமிஷம் இரு, சுமங்கலி பொண்ணுங்க தான் வாங்கணும். எப்பா, அவ வருவாளா என்ன?
இந்த இருங்கம்மா, ஃபோன் பண்ணி பாக்குறேன்.
இந்த ஒரு நிமிஷம் இருங்க, கேட்டுக்கலாம்.
ஹலோ, ஆ சீக்கிரம் கிளம்பி வெளியே வா. ஆ இங்க தட்டுவாங்க. என்னது? இங்க பாரு, நல்ல நாள் பெரிய நாள் பாக்குறேன், சீக்கிரம் கிளம்பி வான்னு சொன்னேன். ஹலோ ஹலோ,
என்னப்பா என்னவா?
போனை வச்சுட்டாமா.
எதுக்கு தான் அவ வந்து நிக்கிறா? சை. எம்மாடி, இது அமுதா, நீ வந்து தட்டை வாங்குமா வா. அம்மா நாங்களா? நான் எப்படிம்மா? எம்மாடி, சுமங்கலி பொண்ணுங்க தாம்மா வாங்கணும், இங்க யாருமே இல்லை, அதனால தான் சொல்றேன், நீ வந்து வாங்கு வா. ஆ சரிங்கம்மா. இந்தாங்க. சின்ன பொண்ணுக்கு போய் இந்த சேலையை கட்டி கூட்டிட்டு வாமா. ஆ சரிங்கம்மா. சின்ன பொண்ணு வா போகலாம். ஐயய்யய்ய, ஒன்றும் இல்லாத இதுங்களே இந்த சீனை விட்டுக்கிட்டு தெரியுதுங்களே. இல்லை நம்மள மாதிரி எல்லாம் இருந்தா இதுங்க என்னென்னலாம் பண்ணும். ஐயோ, பார்க்கவே பத்திக்கிட்டு வருதே. என் பிள்ளைக்காக பார்த்த மாப்பிள்ளை இப்ப பாரு இவளுக்கு வாச்சிருக்குது. கோடீஸ்வரன் வீட்டுக்கு என் புள்ள போய் வாழணும், ஆனா எவ தலையெழுத்து. ஐயோ ஐயோ ஐயோ, பார்க்கவே எனக்கு அவ்வளோ ஆத்திரமா வருது. இதுல போதாத குறைக்கு அங்க பாரு, அந்த மனுஷன் ஈ ஈ ஈன்னு இழுச்சுக்கிட்டு தான் திரியிறது. இதுலயும் எங்க நம்ம மாமியார் கிழவிய காணா, அதுதான் ஓவர அலப்பறை போட்டுக்கிட்டு திரியும். ஐயோ ஏன் பேத்தி, நான் இப்படி பண்ணுவேன் நான் அப்படி பண்ணுவேன்னு. இவளை என்னதான் பண்ணி தொலைகிறது? அவ வந்து அங்க நின்று பாருடினா எனக்கு இது வலிக்குதுன்னா இங்க மட்டும் எதுக்கு ஒட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கிறா? இந்தாடி ஆத்தி, கிழவிய பத்தி இப்பதான் நினைச்சேன், சரியா பின்னாடியே வந்து நிக்கிறாளே. இங்காரடி, உன்கிட்ட தான். என்னத்த என்னடி நொன்னத்த இங்க இருந்து ஜன்னல் என்னடி பாத்துக்கிட்டு இருக்க? நான் ஒன்றும் பார்க்கல. ஆமா ஆமா, நீ பார்க்காததான் நான் பார்த்தனே. இப்படி உள்ள உக்காந்துக்கிட்டு முணங்கிக்கிட்டு முணுங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா அங்க வந்து நிக்க வேண்டியதானே? அங்க தட்டு வாங்குறதுக்கு ஆள் இல்லாம பெரு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இங்க நின்று எல்லாத்தையும் வஞ்சிக்கிட்டு இருக்கியே, அங்க வந்து வா நிக்கலாம்லடி. நான் எதுக்கு வரணும்? என் பிள்ளைக்கா விசேஷம்? ஏண்டி அவளும் உன் புள்ள தாண்டி. அங்க அவளும் போய் தட்டு வாங்க முடியாது, நானும் தட்டு வாங்க முடியாது. அவன் ஒருத்த மட்டும் நின்று எப்படி வாங்குவான்? கொஞ்சமாவது உனக்கு ஏதாவது இருக்குதா இல்லையா? யாரோ ஒருத்தருக்கு செய்யணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? யாரு, நான் 100 வாட்டி சொல்லிட்டேன், அவங்க யாரோ ஒருத்தர் கிடையாது, ஏன் புள்ள ஏன் பேத்தின்னு. இந்த அளவுக்கு அக்கறையா பேசுறீங்களே, இப்ப அந்த புள்ள கட்டிக்க போறது ஏன் மாப்பிள்ளை. அப்ப எனக்கு எம்பிட்டு கஷ்டமா இருக்கும், அது உங்களுக்கு புரியுதா? ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வச்சும் பாக்குறது தானே உங்களோட எண்ணம். இங்க பாரு, நான்லாம் ஒரு காலமும் அந்த மாதிரி இருந்தது கிடையாது. அப்படியெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்க, உன்னை என்னத்துக்கு அடிச்சு துரத்தி விட்டு என் பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். அந்த மாதிரி எந்த தப்பும் இன்ன வரைக்கும் நான் பண்ணல, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. நீ ஆதி காலத்துல இருந்து அவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்களுக்கு செய்யக்கூடாது, இவங்களுக்கு செய்யக்கூடாதுன்னு எப்ப பார்த்தாலும் காஞ்ச மாதிரியே தான் இருப்ப. அப்படி இருந்தும் நான் ஒவ்வொன்றையும் பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் நீ இவ்வளவு ஆட்டம் கட்டுறனா, இந்த ஆட்டத்துக்காக தான் நீ உன் புள்ள வாழ்க்கையில இப்படியே இருக்கு. அத்தை கம்முன்னு போயிருங்க அத்தை. இங்க பாரு, எல்லாத்துக்கும் கடவுள் இத்தனை காலம் தான் எழுதி வச்சிருக்கிறான். நான் இருக்க போறது என்ன 2 வருஷமா 3 வருஷமா தான். நீ மட்டும் என்ன 10 வருஷம் 15 வருஷம் இருப்ப, அதுக்கப்புறம் எல்லாருமே போய் சேர்றதுதான். யாரும் இந்த உலகத்துல நிரந்தரமா இருக்க போறது கிடையாது. இருக்கிற காலத்துல புண்ணியத்தை சேர்த்துக்கடி. ஏன்டி இப்படி பாவ தள்ளி கொட்டிக்கிட்டு நீ பண்ற பாவம் புள்ளை கீழே வந்து சேரும். நீங்க தான் ரொம்ப புண்ணியம் பண்றீங்கல்ல, அந்த புண்ணியமே வந்து சேரட்டும் போங்க. உன்னெல்லாம் திருத்த முடியாது, நீ எல்லாம் திருந்த ஜென்மமே கிடையாது. சை இருக்களவே இரு, அந்த மனுஷன் ஊருக்கு போகட்டும், அதுக்கப்புறம் இருக்கு. ஆரம்பிச்சு வைங்க. அம்மா தாயே ஈஸ்வரி, புள்ள நல்லா இருக்கணும். அடுத்து மகா, நீ போய் உங்க அன்னைக்கு திருநீர் வச்சுடு.
நமக்கும் நடக்கும்.
அடுத்து சம்மந்தியம்மா, நீங்க வச்சு விடுங்க. நல்லா இருக்கணும் தங்கம், உனக்கு எந்த ஒரு குறையும் வராது.
அழாதீங்கம்மா, அழாதீங்க.
அத்தை மாமா வாங்க, நீங்க வந்து திருநீர் வச்சு விடுங்க பிள்ளைக்கு. இந்த வாரமா. அமுதா வா அமுதா, அவங்களுக்கு சாப்பாடு பந்தி பரிமாறணும், சாப்பாடுலாம் எடுத்து வைக்கணும், நம்ம போயிட்டு வந்துடலாம். வாங்கக்கா போவோம். சங்கரு வாயா, வந்து திருநீர் வச்சு விடு.
பசிக்குதாச்சி, ஏதாவது எடுத்து கொடு. டேய், உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாடா. எனக்கு அதெல்லாம் தெரியாது, பசிக்குது, எடுத்து கொடு, சாப்பாடு போடு. அரவிந்த், வீடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கே நீ? ஆ? நம்ம வீடு மாதிரி போட்டு சாப்பிடறதுக்கு இது கல்யாண வீடு. அவங்க எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும் சாமி. இப்போ நீ போட்டு கொடுக்குறியா இல்ல நானே எடுத்து சாப்பிடவா? ஓ சாமி, இப்போதைக்கு வடையும் அப்பளமும் எடுத்து தாரேன், அதை சாப்பிடு. அதுக்கப்புறம் அவங்கள சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். ம் சரி. எந்த குண்டான்ல வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. இங்கே இருக்குதா? இதையே எடுத்து கொடுப்போம். இந்தா சமத்தை, இங்கேயே உட்காந்து சாப்பிடணும், அங்கிட்டெல்லாம் போகக்கூடாது சரியா? அங்கே போனா அம்மா அடி கொடுப்பா. ஆ சரியாச்சி. அம், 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 அம். அம், அம், அம். ஏய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? எம்மா பசிக்குதுமா, அத்தாம்மா. என்ன பழக்கம் பழகிட்டு இருக்கிற? ஆ? கொஞ்சமாவது உனக்கு ஏதாவது இருக்காடா? ஆ? இப்படி யாரும் இல்லாம எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியே, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி என்னதானே குறை சொல்லுவாங்க? ஆ? யார் எடுத்து கொடுத்தது? நீ எடுத்து சாப்பிடுறியா, உங்க அப்பா எடுத்து கொடுத்ததா? அப்பாவையே கோத்து விட்டுருவோம். ஏய், யார் எடுத்து கொடுத்தா? எம்மா பசிக்குதுன்னேம்மா, அப்பா தான் உனக்கு தேவையானதெல்லாம் எடுத்து சாப்பிடுனாரு. அந்த ஆளு என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கானே தெரியலையே. முதல்ல சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பு, அங்க போ. ம் சரிம்மா.
ஏன் அமுதா, ஏன் அடிச்ச பெண்ணைய?
இருக்கிற வீட்ல அவங்க எல்லாம் கொடுக்கும் போது நம்ம சாப்பிடணும். நீ பாட்டுக்கு பையனை எடுத்து சாப்பிட சொன்னியாமா, அவன் பாட்டுக்கு அப்பளம் வடனு அவன் பாட்டுக்கு எடுத்து நொறுக்கிட்டு இருக்கிறான். வந்தவங்களுக்கு பத்த வேணாமா? ஆ? அவங்களுக்கு போகுது நம்ம சாப்பிடணும்னு சொல்லி இருந்தா அதுக்குள்ள அவனை எடுத்து சாப்பிட சொல்றான். ஆனா இதுதான் சாப்பிடணும், மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான்.
நான் எப்பமா சொன்னேன்? நான் பாட்டுக்கு செவனேன்னு தூங்கிட்டு இருக்கேன்.
ஆமா, சாப்பாடை பாத்துக்கையான்னு உன்னைய நம்பி இங்க உட்கார வச்சுட்டு போனா இப்படிதான் இருக்கும் பொழப்பு. சீக்கிரம் போய் அந்த குண்டானெல்லாம் எடுத்துட்டு வா. அங்கெல்லாம் பந்திக்கு உட்காந்துட்டாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கணும்.
ஊர்ல யார் என்ன சொன்னாலும் அவங்கள நம்புற. ஆனா நான் உண்மையே சொன்னா கூட கட்டின புருஷனை கூட நம்ப மாட்டேங்கிறாங்க ஐயா. ஐயோ.
போனியா இல்லையா? சாப்பாடுலாம் நல்லா இருக்குங்களாங்க? சும்மா சொல்லக்கூடாதுங்க சம்மந்தி, அருமையா இருக்குதுங்க.
ஏமா, வெளியில சொல்லி சமைச்சீங்களா இல்ல வீட்டுல சமைச்சீங்களா?
எல்லாமே வீட்டில் தான் சமைச்சதுங்க தலைவரே.
யார் சமையலு?
எல்லாம் நம்ம ஆறுமுகம், அமுதா, அப்புறம் அவங்க மாமியார் எல்லாரும் சேர்ந்து தான் சமைச்சாங்க.
பரவாயில்லையே, தண்ணி வண்டி ஆறுமுகம் இப்படி நல்லா சமைக்கிறானா?
ஐயோ, ஏன் இப்படி சொல்றீங்க? நல்லா
எம்மாடி, அம்மா சாப்பிட்டாங்களா?
உள்ள அவங்களுக்குலாம் சாப்பாடு கொடுத்தாச்சுங்க மாமா, சின்ன பொண்ணு அவங்களுக்குலாம்.
ஓ சரிம்மா.
சரி இருங்க, சாப்பிட்டுட்டுங்க. ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க, நான் உள்ள உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு போய் கேட்டு வந்துடுறேன். ஆ சரி, நீங்க போயிட்டு வாங்க. என்ன அவங்கள பார்க்கவே முடிய மாட்டேங்குது.
சாம்பார்.
டேய், சாம்பார் வேணாம், போய் ரசத்தை எடுத்துட்டு வா.
உன்கிட்ட யார் யார் கேட்டா? நான் கேட்டதே வேற ஆளு. நீ ஏன் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வார?
டேய், இந்தா பேக்கு.
போடா போ, போய் ரசத்தை எடுத்துட்டு வா.
ஓசியில சோறு கிடைக்குதுன்னா அப்படியே வந்துட வேண்டியது.
சாம்பார்.
இந்த என் செல்லம் கேட்டுருச்சுல, இந்த இப்ப வேற இருங்க.
நம்ம ரசம் ரசம்ன்றோம், காதுல கூட வாங்கல. அந்த பொம்பளை புள்ள சாம்பார்னு கேட்டோன்னு ஓடுறான் பாரு.
சாம்பார் மட்டும் போதுமா இல்ல வேற எதுவும் வேணுமா?
ரசம்டா ரசம்.
2 வடை வேணும்.
வடை தானே, இருங்க ஒரு குண்டானே தூக்கிட்டு வரேன்.
கடைசி வரைக்கும் நான் சொன்ன ரசம் அவன் காதுல விழுகல, அந்த புள்ள சொன்ன வடை மட்டும் விழுகுது அவன் காதுல. இவனா
நம்ம மவளுக்கு போனை போடுவோம். இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படியே எரிச்சலா கிடக்குன்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் எதுக்கு அம்மா கூப்பிடுறாங்க? ஹலோ அம்மா. எம்மாடி! என்னம்மா ஏன் அலறீங்க? ஐயோ, ஆசையா பாசையா உனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சேன் நானு. ஆனா இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஏன்டா வாழ்றேன்னு இருக்குடாமா தாயே. ஷோ, லூசு மாதிரி பேசாம என்னன்னு சொல்லுங்க. இருக்கிற வேதனையில நீங்க வேற. சரிம்மா, என்னன்னா அந்த சின்ன பொண்ணுக்கு அவன் இருக்கான்ல, அந்த முருங்கை மரம், அவன் வீட்டில் இருந்து இன்னைக்கு பொண்ணு அழைச்சிட்டு போக வந்திருக்காங்கம்மா. அதை பார்க்க பார்க்க எனக்கு எம்பிட்டு வேதனையா இருக்கு தெரியுமா? அழைச்சிட்டு போயிட்டாங்களாம்மா? ஆமா, இப்பதான் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காளுக. ஓ சரிம்மா, சரி நான் வைக்கவா? எம்மாடி, எம்பிட்டு பெரிய வேதனையில நான் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன வைக்கவான்னு கேக்குற? இப்ப என்னம்மா பண்ண சொல்றீங்க என்னைய? எம்மாடி, உனக்கு பண்ண வேண்டியதெல்லாம் அவளுக்கு பண்றாங்களேன்னு நான் வேதனையில சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அதுக்கு என்னம்மா பண்ண முடியும்? யார் யாருக்கு என்னென்ன எழுதி இருக்கோ அதுபடி தானே நடக்கும். உனக்கு நடக்க வேண்டியதுடி, அவளுக்கு நடக்குதேடி. சரி விடுங்க, நடந்தா நடந்துட்டு போட்டோம். அதுவும் இல்லாம அங்க மண்டபத்துக்கு வர சொல்லி உங்க வீட்டு கிளவி சொல்லிக்கிட்டு இருக்குது. நான் போகிறத எனக்கு விருப்பமே இல்லை. போர்னா போயிட்டு வர வேண்டிதானே? ஏண்டி உன் நிலைமை இப்படி இருக்கும்போது நான் எதுக்குடி அங்க போய் என் வாழ்த்த சொல்றிய நீ? சரி விடுங்கம்மா, நானும் கல்யாணத்துக்கு வரேன். நீ கல்யாணத்துக்கு வரியா? ஏன்? இல்லம்மா, நான் கல்யாணத்துக்கு வரேன். ஏண்டியம்மா அங்க வந்து அங்க நடக்கிற கூத்தெல்லாம் பத்தி நீ கஷ்டப்படணுமா? இல்லம்மா, எனக்கு என்னமோ கல்யாணத்துக்கு போகணும்னு தான் மனசுக்கு தோணுது. வைக்கிறேன். பாவம் என் புள்ள ரொம்ப மனசு நொந்து போயிருப்பா போல இருக்கு. வாரேன்னு சொல்ல மாட்டா, ஆனா இன்னைக்கு வாரேன்னு சொல்றா. அந்த அளவுக்கு வேதனைக்கு ஆளாக்கிட்டாங்களே. அவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்களா? அவங்க கல்யாணம் நடந்தாலும் சந்தோஷமாவே இருக்க மாட்டாங்க. சரி போயிட்டு வரேங்க சம்மந்தி.
அட, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? பரிசம் போட்டா பொண்ணு மண்டபத்தை கூட்டிட்டு போகணும். இப்ப நீங்க பின்னாடியே வந்துருவீங்க. அதுக்குள்ள ஏன் இப்படி அழுகுறீங்க? இல்லைங்க சம்பந்தி, பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாது. அட, மறுவீடுன்னு எத்தனை விசேஷம் இருக்குது. சின்ன பொண்ணு பார்த்து பத்திரமா இருக்கணுமா. எங்க போறது வந்தாலும் அத்தையை கூட்டிட்டே போகணும். தனியா எங்கேயும் போயிடாத. நாங்களாம் பின்னாடி வண்டியில வந்துருவோம், சரியா?
ம், சரிங்க பாட்டி, போயிட்டு வரேன். மாறன், போயிட்டு வரேன்டா. அழாதக்கா, நாங்கெல்லாம் பின்னாடியே வந்துடுவோம்.
சரி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நாங்களும் கிளம்பணும். எல்லாரும் சீக்கிரம் கிளம்பி வாங்க. வாமா, போலாம்.
ம், சரிங்க அத்தை.
அழக்கூடாது, அழாத. போயிட்டு வரேன்னு சொல்லலாம்னு பார்த்தா இவர் ஆளையே காணுமே.